Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth mathematics first chapter applications of matrices and determinants exercise one point two அதுல ஃபர்ஸ்ட் சம்ல ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள rank find the rank of the following matrices by minor மெத்தட்னு சொல்றாங்க. அப்போ மைனர் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம ரேங்கை கண்டுபிடிக்கணுமா? இப்போ நான் ஃபோர்த் சப்டிவிஷன் போட போறேன். ஃபோர்த் சப்டிவிஷன்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து அதுல லெட்னு சொல்லிட்டு அந்த மேட்ரிக்ஸை எப்படி எழுதிக்கலாம், let ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஏ மேட்ரிக்ஸா எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு ரேங்க் கண்டுபிடிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இது ஏ மேட்ரிக்ஸ். இப்போ இதுக்கு வந்து ஆர்டர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன, த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ். அப்போ இதுக்கு ரேங்க் எவ்வளவு இருக்கும், ரேங்க் ஆஃப் ஏ எவ்வளவு இருக்கும், less than or equal to three இருக்கலாமா? ஏன்னா மினிமம் த்ரீ கமா த்ரீ, அதில் less than or equal to three வரும். ஓகேவா? ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி ரேங்க் வர்றதுக்கு லெஸ் தென் இருக்கணும், இல்லைன்னா ஈக்குவல் டு த்ரீயா இருக்கணும். இப்போ நம்ம இந்த three order three cross three minor எடுத்துக்குவோம், தேர்ட் ஆர்டர் மைனர். இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி இதை வந்து equal to not equal to zero வந்துருச்சுன்னா அதை நம்ம ஈக்குவல் டு த்ரீன்னு எழுதிடலாம். ரேங்க் ஈக்குவல் டு த்ரீன்னு எழுதலாம். ஒருவேளை ஈக்குவல் டு ஜீரோ வந்துருச்சுன்னா ஒவ்வொரு செகண்ட் ஆர்டருக்கா போடணும், ஒவ்வொரு செகண்ட் ஆர்டர் மைனருக்கா போட்டு கண்டுபிடிக்கணும். ஒரு ஒரு செகண்ட் ஆர்டர் ரெண்டு ரெண்டு ஆர்டரா எடுத்துக்கிட்டு அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அது நம்ம கரெக்டா இருக்கா, not equal to zero வருதான்னு பார்க்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, தேர்ட் ஆர்டர் மைனரே போடலாம். ஃபுல்லா இந்த மேட்ரிக்ஸ் ஃபுல்லா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சி ரேங்க் என்னன்னு பார்க்கலாம். One minus two three two four minus six five one minus one. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் எழுதுனீங்கன்னா என்ன வரப்போகுது? டிட்டர்மினன்ட் என்ன வருது? One minus four minus four into இதை பாருங்க, ஒன் எடுத்துக்கிட்டா அந்த ரோ காலம் விட்டுட்டு மீதி இருக்கிறதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கணும் டிட்டர்மினன்ட். அப்போ minus four into minus one வந்து sorry four into minus one வந்து ஃபோரு, மைனஸ் ஃபோரு. ஓகேவா? அப்புறம் minus of one into minus six வந்து பிளஸ் சிக்ஸ். ஏன் நான் பிளஸ் சிக்ஸ் சொல்றேன்? ஃபர்ஸ்ட் நம்ம ஒன் எடுத்துக்கலாம். ஒன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மட்டும் எடுக்கிற எடுத்துட்டு அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத எல்லாத்தையும் டிட்டர்மினன்ட்ல எழுதணும். ஓகேவா? டிட்டர்மினன்ட்ல எழுதுனா நம்மளுக்கு அது கிடைக்கும். Four four into minus one என்னது? Minus four. அப்புறம் minus of minus one in one into six minus six எவ்வளோ? மைனஸ் சிக்ஸ். அதான் மைனஸ் போட்டு. ஓகேவா? மைனஸ் ஆஃப் மைனஸ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் அடுத்தது செகண்ட் நம்பர் எடுத்துக்கிறேன். அப்போ அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். டூ இன்டூ மைனஸ் ஒன் வந்து ஏற்கனவே இங்கே ஒரு மைனஸ் டூ இருக்கு. இப்போ வந்து டூ இன்டூ மைனஸ் ஒன் வந்து மைனஸ் டூ, அதுக்கப்புறமா ஃபைவ் இன்டூ மைனஸ் சிக்ஸ் வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் தேர்ட்டி. ஓகேவா? மைனஸ் தேர்ட்டி கிடைக்குது நம்மளுக்கு. மைனஸ் தேர்ட்டி கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறமா பிளஸ் த்ரீ த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டு மீதி இருக்கிறதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? Two one are two minus five four are twenty. ஓகேவா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணால் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒன் ஒன் இருக்கு, ஒன் இன்ட்டு எனி திங் அதே தான். அதனால மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா six minus four, six minus four நம்ம எப்படி எழுதலாம்? Six plus six minus four வந்து நம்மளுக்கு டூன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ டூ கிடைக்குது. அப்புறமா டிட்டர்மினன்ட் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து அப்புறம் டூ கிடைக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மைனஸ் இருக்கு, இங்கே மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் டூ, இங்கே டூ இருக்கா? உள்ள பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகி இது வந்து ப்ளஸ் தேர்ட்டி ஆகிடும். தேர்ட்டி ப்ள தேர்ட்டி மைனஸ் டூ வந்து twenty eight, plus twenty eight. இந்த ப்ளஸ் டுவெண்ட்டி எயிட் வந்து டூவோட மல்டிப்ளை பண்ணணும். அப்போ டுவெண்ட்டி எயிட் இன்டூ டூ பார்த்தீங்கன்னா sixteen four five fifty six. அப்போ இது ப்ளஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் வருது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா twenty minus two minus twenty இருக்கா? அப்போ மைனஸ் டுவெண்ட்டியில் டூ போச்சுன்னா மைனஸ் எயிட்டீன். மைனஸ் எயிட்டீன் வந்து நம்ம த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ மைனஸ் எயிட்டீன் இன்டூ த்ரீ பண்ணால் eight three are twenty four, அப்புறம் three one are three, three plus one three plus two வந்து ஃபைவ், ஃபிஃப்டி ஃபோர். ஓகேவா? ஃபிஃப்டி ஃபோர் நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபோர் கிடைக்குது, மைனஸ் ஃபிஃப்டி ஃபோர் கிடைக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஈக்குவல் டு ஜீரோ வருதா இல்லையான்னு பார்க்கணும். ஓகேவா? இப்போ ஃபிஃப்டி சிக்ஸில் ஃபிஃப்டி ஃபோர் போச்சுன்னா எவ்வளோ வரும்? டூ வரும். அதுவும் ப்ளஸ் டூ வரும். இப்போ ப்ளஸ் டூ, அப்போ டூ ப்ளஸ் டூ ஃபோர் வருது நம்மளுக்கு. அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? Not equal to zero. அது என்ன வருது? ஃபோர் வருது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன எழுதலாம்? Determinant of A equal to four not equal to zero. Therefore rank of a matrix A matrix வந்து equal to three ன்னு எழுதலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் தேர்ட் ஆர்டர் மைனருக்கே நம்மளுக்கு equal not equal to zero வந்ததுனால ரேங்க் வந்து நம்ம த்ரீன்னு எழுதிடலாம். ஓகேவா? அதனால மேட்ரிக்ஸோட ரேங்க் என்னது? த்ரீ. அவ்வளோதான் இந்த சம். ஃபோர்த் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. Thank you.